உடையார் பாகம் 1, அத்தியாயம் 27. திருவக்கரை வக்ரகாளி சிவந்த நிறத்தில் இடுப்பு புடவை மட்டுமே தரித்து அமர்ந்த கோலத்தில் இருந்தாள். கழுத்தில் முழங்கை தடிமனுக்கு பெரிய சாமந்தி மாலை போடப்பட்டிருந்தது. இடது காலை தரையில் ஊன்றி வலது காலை குத்திட்டு வைத்து 8 கைகளோடு ஒரு மெல்லிய சிரிப்போடு கண்ணோரத்தில் கொஞ்சம் கோபத்தோடு அமர்ந்திருந்தாள். கழுத்து ஒட்டிய ஒரு அட்டிகையை தவிர கால் கொலுசு தவிர மற்ற ஆபரணங்கள் எல்லாம் கழற்றப்பட்டு மெருகேற்ற எடுத்து போயிருந்தார்கள். வெளியே வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. வானம் பளீரென்று நீளமாக இருந்தது. வெளிச்சம் தரையை தாக்கி முழங்கை உயரத்துக்கு மேலே எகிரி கண்களை சுருக்கி பார்க்க வைத்தது. அப்படி கண்களை பலவீனப்படுத்தி கருவறையை பார்க்கிற போது இருட்டாக்கியது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் பெரியப்பா கண்டராதித்தரின் மனைவி செம்பியன் மாதேவியார் மூதாட்டியார் காளியை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். பிறகு மெல்ல கண்களை திறந்தார். மறுபடியும் காளியை பார்த்தார். சாதாரண பெண் போல அவள் உட்கார்ந்திருப்பது பார்க்க சந்தோஷமாக இருந்தது. செம்பியன் மாதேவியை சன்னதி விளிம்பில் தனியே உட்கார வைத்துவிட்டு சேடி பெண்களும் வேலையாட்களும் மெய்க்காவல் படையினரும் சற்று விலகி நின்றார்கள். இளங்காலை பொழுதினில் கோயிலுக்கு வந்ததும் சிவபூஜை செய்வார். சிவபூஜை முடித்து வெயில் உக்கிரமடையும் போது காளியின் எதிரே போய் உட்கார்ந்து கொள்வார். வெயில் உச்சிக்கு வரும் வரை முணுமுணுத்தபடி காளியோடு பேசிக் கொண்டிருப்பார். சில சமயம் உரக்க பேசுவார். தான் பேசுவது என்னவென்று மற்றவருக்கு தெரிய வேண்டாதிருக்க எல்லோரையும் விலகி இருக்க கட்டளையிடுவார். அவருடைய மிக அந்தரங்கமான வேலைக்காரியை கூட அந்த நேரத்தில் அவர் அண்ட விடுவதில்லை. என்ன பேசுகிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எவரேனும் காதை தீட்டிக்கொண்டு அலைந்து திரிந்தால் அவரை தன் படையிலிருந்தே விலக்கி விடுவார். என்னை வேவு பார்ப்பதற்கு துணிந்தவர்களை என் அருகே நான் வைத்துக் கொள்ள இயலாது. நீ தஞ்சைக்கு போய்விடலாம். அங்கே போய் ராஜராஜர் படையிலே சேர்ந்து கொள்ளலாம். அல்லது பிரம்மராயர் கிருஷ்ணன் ராமனுடைய வேவுக்கார படையிலே நல்ல பதவி வகிக்கலாம். என்னிடம் உனக்கு எந்த வேலையும் இல்லை, விலகிப்போ என்று கூலியை கொடுத்து அனுப்பிவிடுவார். செம்பியன் மாதேவிக்கு மெய்க்காவலாக இருக்கின்ற வீரர்கள், எடுபிடி ஆட்கள், சமையல் வேலை செய்பவர்கள், கணக்கு வழக்குகளை கவனித்துக் கொள்கிறவர்கள் அனைவரும் வேறு எந்த வீரர்களோடும் பேசி பழகுவதை அவர் விரும்பவில்லை. குடும்பம் குழந்தைகளோடு அங்கேயே இருக்கின்ற தொந்தரவில்லாத வேலையாட்களையே செம்பியன் மாதேவி தன் பக்கம் வைத்து கொண்டார். மெய்க்காவல் படை வீரனும் சமையல் செய்கிற பெண்ணும் கணவன் மனைவியாக இருப்பார்கள். வெளிவாசலுக்கு போகின்ற எடுபிடி ஆளும் செம்பியன் மாதேவிக்கு கால் பிடித்து விடுகின்ற பணிமகளும் ஒட்டி உறவாடி வாழ்வார்கள். செம்பியன் மாதேவி அவர்களை குடும்பம் குடும்பமாக சுவீகரித்து கிட்டத்தட்ட தன்னை தாண்டி போகாதவாறு வைத்து கொண்டார். வருடா வருடம் ஊர் மாற்றி வெவ்வேறு ஊர்களுக்கு நகர்ந்து வெவ்வேறு சிவன் கோவில்களை பார்வையிட்டு செங்கல்லாய் இருக்கின்ற சிவன் கோவில்களை கருங்கல் கட்டடங்களாக மாற்றி கும்பாபிஷேகம் நடத்தி அந்த ஊரில் பல பேருக்கு உணவளித்து அவர்கள் மத்தியில் மிக உயர்வான மதிப்போடு வாழ்ந்து வந்தார். சில காலம் சோழ மன்னராக இருந்து மேற்கு எழுந்தருளிய கண்டராதித்தரின் மனைவியார் ராஜராஜனின் தமையனான ஆதித்த கரிகாலனின் மரணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் சோழ சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்த மதுராந்தகனாகிய உத்தம சோழனின் தாயார் தற்போது ஆட்சி செய்கின்ற மாமன்னர் ராஜராஜ சோழரின் பெரிய பாட்டியார் செம்பியன் மாதேவியார் தன் கணவர் கண்டராதித்தர் பணித்தபடி இடையராது சிவ பணிகள் செய்து சிவ பூஜைகள் செய்து தேவார பாடல்கள் பெற்ற செங்கற்கலிகளை கருங்கற்கலிகளாக மாற்றி ஹோம யாகங்கள் செய்து அந்த சிறப்புகளினாலும் புகழ் பெற்று தனியே வைக்கப்பட்ட மாணிக்க கல் போல பிரகாசித்து வந்தார். அவரை எங்கள் ஊருக்கு வாருங்கள், எங்கள் கோயிலை சரி செய்யுங்கள் என்று பல ஊர்களில் இருந்து ஆட்கள் வந்து கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எங்கள் ஊர் கோயிலின் புராண கதை இது, ஸ்தல வரலாறு இது, கோயிலின் உருவ அமைப்பு இப்படி என்று விவரங்கள் சொல்லி செம்பியன் மாதேவியை பரவசப்படுத்தி அவரை தங்களது ஊருக்கு வரவழைத்து ஊருக்கு வந்ததும் தனித்த மாளிகையை ஒழித்து கொடுத்து பல வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்து அவரிடமிருந்து கிடைக்கின்ற பொன்னும் பொருளும் வைத்து கொண்டு ஊரின் செழிப்பை வளர்த்து கோயிலையும் கனமாக கட்டி கொண்டார்கள். செம்பியன் மாதேவியார் காலடி எடுத்து வைக்கும் ஊரின் சிறப்பு அதிகமாகி விடுகிறது. செல்வ செழிப்பு மிகுதியாகி விடுகிறது. பணப்புழக்கம் தாராளமாகிறது. மறவர்களுடைய ஓலை குடிசைகளெல்லாம் ஓட்டு வீடுகளாகி விடுகின்றன. ஓட்டு வீடுகளெல்லாம் தளங்கள் போட்ட மாளிகைகளாகி விடுகின்றன. அரிசியும் பருப்பும் நெய்யும் விளக்குக்கான எண்ணெயும் அரசியாருக்காக வந்து மக்களுக்கும் எளிதில் கிடைக்கின்றன. ஒவ்வொரு பண்டிகைக்கும் விதவிதமாய் உணவு தயார் செய்து ஊர் மக்கள் அனைவரையும் கூட்டி வயிறார சோறு போடுவது செம்பியன் மாதேவியின் வழக்கமாக இருந்தது. செம்பியன் மாதேவியோடு 100க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கொண்ட படையும் ஊரில் வந்து தங்கும். செம்பியன் மாதேவி அழைத்தார் என்று சிற்பிகளும் மரத்தச்சர்களும் ஓவியர்களும் வந்து தங்கியிருப்பார்கள். அவர்களுக்காக தினமும் உணவு தயாராகும். அந்த உணவில் ஒரு பகுதி கிராமத்து குழந்தைகளுக்கும் போகும். கிராமத்து குழந்தைகள் கோயிலில் சாப்பிட்டதால் வீட்டில் உள்ள அரிசி பெரியவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது தவிர இரவு நேரங்களில் புராண கதை சொல்லவும் பாட்டு பாடவும் கூத்து நடத்தவும் தினமும் செம்பியன் மாதேவி ஏற்பாடு செய்வார். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள கிராம மக்களுக்கு இது உதவியாக இருந்தது. அதே சமயம் செம்பியன் மாதேவி அதிகம் தொந்தரவுகளை விரும்புவதில்லை. தனியே அமைதியாக உட்கார்ந்திருப்பதையே அவர் விரும்புகிறார் என்று சொல்லப்பட்டது. இடையராது மந்திர ஜபமும் கூர்மையான இறை வழிபாடும் செய்து சோழ தேசத்தின் செழிப்புக்காக வேண்டிக் கொள்கிறார் என்று சொல்லப்பட்டது. வெயில் கொளுத்துகின்ற அந்த காலை வேளையில் செம்பியன் மாதேவி வக்ரகாளியின் முன்பு அமர்ந்து கொண்டார். தஞ்சையிலும் பழையாறையிலும் குடந்தையிலும் நல்ல மழையாம். காவிரி ஒரு ஆள் ஆழத்துக்கு சுழித்து கொண்டு ஓடுகிறதாம். எல்லா நீர்நிலைகளிலும் நீர் தழும்புகிறதாம்.
கால்வாய்களில் மதகுகளை கவனமாக திறந்துவிட்டு நதியின் வேகத்தை குறைத்திருக்கிறார்களாம். சிலு சிலுவென்று குளுமையாக இருக்கிறதாம். அந்த பக்கமிருந்து மேகங்கள் தப்பி திருவக்கரை மீது நகர்ந்தாலும் மழை பொழியவில்லை. இரவிலும் வெக்க இருந்தது. செம்பியன் மாதேவி கையில் இருந்த ஜப மாலையை மெல்ல உருட்டினார். உனக்கு என்ன ஓர வஞ்சனையடி? வக்ரகாளியை நோக்கி மெல்ல சிரித்தார். இங்கிருந்து ஒரு நாள் பயணத்தில் இருக்கின்ற குடந்தையில் நல்ல மழை. இங்கு சிறு தூறல் கூட இல்லை. நான் இருக்கிற இடத்தை குளுமையாக்க மாட்டாயோ? என் வயிற்றை குளிர்விக்க மாட்டாயோ? எப்பொழுதுமே நான் ஒரு வெப்பத்தில் வெம்மை கலந்த வேதனையில் தவித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விருப்பமா? செம்பியன் மாதேவி என்ற பெயருக்கு பெரியவளாக என்னை வைத்துவிட்டு ஊர் வணங்க செய்துவிட்டு உள்ளுக்குள்ளே உளுத்து போனவளாக என்னை ஏன் வளர்த்திருக்கிறாய்? என்னை சுற்றி இருந்த அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள். என்னை மட்டும் நெடுநாள் வாழ வைத்து இப்படி ஒரு சித்திரவதை ஏன் செய்து கொண்டிருக்கிறாய்? இங்கே இந்த இடத்திற்கு வந்து 3 வருடங்களாகிவிட்டன. ஒவ்வொரு நாளும் உன் எதிரே நின்று என்னுடைய வேதனைக்கு பதில் சொல் என்று உன்னை கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். விதவிதமாக மந்திர ஜபங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிறு அசைவு கூட இல்லாமல் மிகுந்த செழிப்போடு சோழ தேசத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாய். ராஜராஜன் கோவில் கட்டப் போகிறானாம். இதுவரை எவருமே பார்த்திராத அளவிற்கு பல பனைகள் உயரத்திற்கு கோயில் கட்டப் போகிறான். ஆயிரக்கணக்கில் வரைபடங்கள் தயாராகி பெட்டி பெட்டியாய் சோழ தேசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. தஞ்சையில் தங்கியுள்ள அத்தனை சிற்பிகளும் ஓவியர்களும் இந்த வேலைதான் செய்து கொண்டிருக்கிறார்களாம். தன்னுடைய பண்டாரத்தை திறந்து வைத்து எவரெல்லாம் இந்த கோவில் வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் குறைவர பொன்னும் பொருளும் வாரி கொடுத்து கொண்டிருக்கிறானாம். இரவு முழுவதும் நாட்டியமாம் நாடகமாம். அவன் வெற்றி பெற்ற கதைகளெல்லாம் வரிசையாக ஜனங்களுக்கு சொல்லி மயக்குகிறார்களாம். அவன் எப்படி ஜெயித்தான் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டுமே தெரியும். ராஜராஜனின் வெற்றி எவ்வளவு கேவலமானது என்று என்னை தவிர வேறு யார் அறிவார்? இந்த அரச பட்டத்திற்கு அவன் உரியவனா? இந்த சோழ தேசத்திற்கு அவன் மன்னனாக இருக்க தகுதி உண்டா? என் பிள்ளை அல்லவா? என் பிள்ளை மதுராந்தகன் அல்லவா தொடர்ந்து ஆட்சி செய்திருக்க வேண்டும்? மக்கள் விரும்புகிறார்கள் என்று எம் பிள்ளையை தரையிறக்கினானே. அரச தர்மத்தின்படி நடந்த என் பிள்ளை மீது வீண் பழி சுமத்தினானே. நீ ஆண்டது போதும் என்று 16 வருடம் கழித்து அமைச்சர்களையும் சேனாதிபதிகளையும் நெருக்க வைத்து தலையில் இருக்கிற கிரீடத்தை தரையில் இறக்கி வைத்தானே. சரி, என் பிள்ளை சரியாக ஆட்சி செய்யவில்லை, என் பிள்ளைக்கு சாமர்த்தியம் போதவில்லை. ஆனால் பட்டம் அடுத்தபடி என் பேரனுக்கல்லவா போயிருக்க வேண்டும்? மதுராந்தகனான உத்தம சோழனுக்கு பிறகு மதுராந்தகன் கண்டராதித்தனுக்கு அல்லவா போயிருக்க வேண்டும்? சிவநெறி செல்வர் கண்டராதித்தருடைய பேரன் மதுராந்தக கண்டராதித்தன் அல்லவா ஆட்சி செய்திருக்க வேண்டும்?
இடையில் இவன் புகுந்து கிரீடத்தை எவ்வளவு எளிதாக பறித்து கொண்டான். மாமன்னர் பராந்தகருக்கு 3 பிள்ளைகள். முதல்வர் ராஜாதித்தர், இரண்டாம் அவர் என் புருஷன் கண்டராதித்தர், மூன்றாம் அவர் அரிஞ்சயர். முதல்வர் ராஜாதித்தர் தக்கோல போரில் மரணமடைந்தார். அவருக்கு வாரிசு இல்லை. அடுத்தபடி பட்டத்துக்கு வரவேண்டியவர் யார்? கண்டராதித்தர் தானே. அவர் பட்டத்திற்கும் வந்தார். அவர் இறந்த பிறகு அரிஞ்சயன் அவருடைய தம்பி பட்டத்துக்கு வந்தார். இப்போது அடுத்தபடி அரசாள வேண்டியவர் யார்? இரண்டாவது பிள்ளையின் வாரிசுதானே. ஆனால் மதுராந்தகனுக்கு வயது போதவில்லை. அவன் இளைஞன். அவனின் சிற்றப்பனான அரிஞ்சயனின் மகன் சுந்தர சோழன் வாலிபமானவன். எனவே சுந்தர சோழனை ஆட்சி பீடத்தில் ஏற்றலாம் என்று முடிவு செய்து அவனை மன்னராக்கினார்கள். இதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. சுந்தர சோழன் ஆட்சிக்கு வந்து வயதாகி உடல்நிலை கோளாறாகி இறந்த பிறகு யார் ஆட்சிக்கு வர வேண்டும்? மதுராந்தகன் தானே. இதில் எந்த தவறும் இல்லையே. ஆனால் சுந்தர சோழனின் மகன் ஆதித்த கரிகாலனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினார்கள். வயிறு எரிந்து போயிற்று. கண்டராதித்தரின் வம்சம் அப்படியே நின்று போக வேண்டுமா என்று நான் தான் கேள்வி கேட்டேன். அதற்கு மதுராந்தகனுக்கு திறமை போதாது என்று சொன்னார்கள். அவனுக்கு வலிவு இல்லை என்று சொன்னார்கள். அரசாளுகின்ற திறமை இல்லை என்று சொன்னார்கள். 100 மதுராந்தகன் சேர்ந்தால் ஒரு ஆதித்த கரிகாலன் என்று சொன்னார்கள். எதிர்த்து பேச முடியவில்லை. அந்த ஆதித்த கரிகாலன் மனிதனா? அவன் மிருகம். பாண்டிய தேசத்தையும் சேர தேசத்தையும் சூறையாடியவன். அடே அப்பா, இப்போதும் அந்த கொடும் காட்சி கண்முன்னால் நிற்கிறதே. அரசர்களுக்குள் சண்டை நிகழ்வதுண்டு. போர் வெறியால் ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்வது உண்டு. நாடு பிடிக்கின்ற ஆசை வருவதுண்டு. கையில் வாள் எடுத்து உன்னால் முடியுமா என்னால் முடியுமா என்று சண்டை போடுவதும் உண்டு. ஆனால் போரிலிருந்து வெகு தூரம் ஓடியவனை, காட்டுக்குள் ஓடி ஒளிந்தவனை பின்னால் துரத்தி கொண்டு போய் அவனை மடக்கி பிடித்து அந்த பாண்டியனின் தலையை கொய்து அதை ஈட்டியில் சொருகிக் கொண்டு வந்து 3 நாள் அழுகிய தலையை தஞ்சை கோட்டை வாசலின் மீது மாட்டி வைத்தானே, இந்த கொடுமையை வேறு எவரிடம் காண முடியும்? இப்படிப்பட்ட கொடுங்கோலனான ஆதித்த கரிகாலன் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்களா? சோழ தேசம் இப்படித்தான் நாகரிகமாக வளர வேண்டும் என்று எவர் ஆசைப்பட்டார்? நல்ல வேளை, சோழ தேசத்தின் நல்ல வேளை, ஆதித்த கரிகாலனை யாரோ கொன்று போட்டார்கள். எங்கு எவரை எப்படி அநியாயமாக கொன்றானோ தெரியவில்லை. அதே விதமாக அநியாயமாக கொல்லப்பட்டு ஏரியில் மிதந்து கிடந்தான். சரி, இப்போது ஆட்சிக்கு வர வேண்டியவர் யார்? ஆதித்த கரிகாலனின் தம்பி ராஜராஜ சோழனா? அப்போது கண்டராதித்தருடைய மகனான மதுராந்தகர் என்ன பொறுப்பில் இருப்பார்? அவருடைய கதி என்ன? நான் மறுபடியும் கேட்டேன்.
மதுராந்தகனே ஆட்சி செய்யட்டும் என்று ராஜராஜன் நகர்ந்து கொண்டான். எனக்கு வயிறு குளிர்ந்தது. நல்ல பிள்ளை, நியாயம் தெரிந்த பிள்ளை என்று நினைத்தேன். சோழ வம்சத்தில் இதோ ஒரு குணக்குன்று என்று கொண்டாடினேன், ஆசீர்வதித்தேன், ஆற தழுவிக்கொண்டேன். ஆனால் அது புலி, பதுங்குகிற புலி, பாய்ந்து கடித்து குதறுவதற்காகத்தான் பதுங்குகிறது என்று இந்த கிழவிக்கு தெரியாமல் போயிற்று. 16 வருடம் கழித்து அந்த புலி பாய்ந்து கடித்து குதறியும் விட்டது. எதிர்க்க எவராலும் முடியவில்லை. அந்த 16 வருடமும் சோழ தேசத்தின் எல்லா இடங்களிலும் தனது செல்வாக்கை ஆழ நிலைநிறுத்தி அழுத்தமாய் ஊன்றி அவனும் அவன் தமக்கையும் திட்டமிட்டு ஆட்சியை பிடித்து விட்டார்கள். அவனுடைய தமக்கையின் கணவன் அவனுக்கு உறுதுணையாய் உதவி செய்ய அவன் ஒவ்வொரு அங்குலமாக முன்னேறி மதுராந்தகனை வீசி எறிந்துவிட்டு தான் ஆட்சிக்கு வந்துவிட்டான். சரி, உனக்கும் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கும், உனக்கு பிறகு யார் என்று கேட்டால் அவன் வாயே திறக்கவில்லை. மதுராந்தகனின் மகன் கண்டராதித்தனை வெறும் அதிகாரியாக நியமித்தான். கோவில் கணக்கு வழக்கை பார் என்று சொன்னான். பெரும் விபூதியை தலையில் கொட்டி சிவனருள் பெற்றவர் என்று கொண்டாடினான். தேவாரம் எவ்வளவு இனிமையாக பாடுகிறார் என்று அவன் மனதை மாற்றினான். ஆட்சி செய்ய சிறிதளவும் தகுதி இல்லாதவனாய் அவன் கையில் கப்பறையையும் ஊன்று தடியையும் கொடுத்து பல்லக்கில் ஏற வைத்து சாதாரண சிவனாண்டியாக செய்து மதுராந்தக கண்டராதித்தனையும் காணாமல் போக்கிவிட்டான். அவனுக்கு இறை நிலைமை முற்றி போய் சகலத்தையும் விடுவித்துவிட்டு வெறும் கோவனதாரியாய் வெகு தூரம் போய்விட்டான், வடக்கே போய்விட்டான் என்று சொன்னார்கள். அதிகாரியாக இருக்கவே பிரியப்படவில்லை. ஆட்சியை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிவிட்டதாக சொன்னார்கள். இதோ இந்த சோழ தேசத்தில் அசைக்க முடியாதவாறு இந்த ராஜராஜன் உட்கார்ந்திருக்கிறான். எனக்கு தாங்கவில்லை. அடியே வக்ரகாளி, என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் கண் எதிரில் என் மகனையும் காணோம், என் பேரனையும் காணோம். என் வம்சம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்னொரு வம்சம் கிளைத்து கொண்டிருக்கிறது, செழித்து கொண்டிருக்கிறது, வானுயர வளர்ந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய கோவில் கட்ட திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது என்னால் ஏக்க பெருமூச்சு விடாமல் இருக்க முடியவில்லை. வக்ரகாளி, என் ஜபங்கள் உன் காதிற்கு விழவில்லையா? என் பிரார்த்தனைகள் உன்னை எட்டவில்லையா? இப்படி அநியாயம் செய்தவரை நீ பழிவாங்க மாட்டாயா? உனக்கு ராஜராஜர் தேவையா? என் பிரார்த்தனை தேவையில்லையா? உனக்கு இந்த கற்றளி எழுப்பியது யார்? நான் தானே. உன் குடிசையை கோவிலாக மாற்றியது யார்? நான் தானே. பதிலுக்கு நீ எனக்கு என்ன செய்ய போகிறாய்? என் வம்சம் அழிந்து போயிற்றே, இதற்கு பழிவாங்க மாட்டாயா? வக்ரகாளி, என்ன வேண்டுமடி உனக்கு? என்ன வேண்டும் எனக்கு என்று நீ கேட்க மாட்டாயா? எனக்கு சோழ தேசம் அழிய வேண்டும் என்கின்ற ஆசை இல்லை. சோழ மக்கள் வேதனைப்பட வேண்டும் என்ற ஆசை இல்லை. ஆனால் ராஜராஜன் அழிய வேண்டும். இந்த க்ஷணமே துடி துடித்து அவன் சாக வேண்டும். அவன் தலை கொய்யப்பட வேண்டும். அவன் இடது கையும் வலது கையும் சீழமுற்று விழ வேண்டும். அவன் வாயில் நுரை கக்கி கண் பார்வை போய் தட்டு தடுமாறி கடும் சூளை நோயால் அவதிப்பட்டு மெல்ல மெல்ல சாக வேண்டும். கண்டராதித்தா கண்டராதித்தா என்று என் பேரன் பெயரை சொல்லி மாள வேண்டும். மதுராந்தகா மதுராந்தகா, என்னை மன்னித்து விடு என்று கதறி சாக வேண்டும். பாட்டியே, என்னை மன்னித்து விடுங்கள் என்று என் காலில் விழுந்து கண்ணீரால் நனைத்து நான் பார்க்க மரணமடைய வேண்டும். இதை நடத்தி கொடுப்பாயா வக்ரகாளி? உனக்கு என்ன வேண்டும் சொல், நரபலி தரவும் நான் தயாராக இருக்கிறேன். அவர் மெல்ல மெல்ல உரத்து பேச ஆரம்பித்தார். உக்கிரமாக பேசினார். மனம் விட்டு காளியோடு ஆத்திரத்தோடு பேச ஆரம்பித்தார். பிறகு சுற்றுமுற்றும் பார்த்தார். வெகு தூரத்தில் வேலையாட்கள் நின்றிருந்தார்கள். எழுந்து முகம் துடைத்து கொண்டார். கையில் இருக்கின்ற பூக்கூடையில் இருக்கின்ற செவ்வரளியையும் செம்பருத்தியையும் அள்ளி வாரி வக்ரகாளியின் மீது போட்டார். இது என் பிரார்த்தனை, நிறைவேற்றிவை என்று சொல்லிவிட்டு திரும்பினார். அவர் படி இறங்கியதும் வேலையாட்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு போய் திரை மறைப்புக்குள் நகர்ந்து மண்டபத்தில் உட்கார வைத்து உணவு பரிமாறினார்கள். கோவில் கருவறையிலிருந்து மூடியிருந்த போர்வையை விலக்கிவிட்டு ஒரு இளைஞன் வெளியே வந்தான். பாம்பு போல நழுவி கோவிலின் பின்பக்கம் போய் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டான். மரத்தடியில் கோயில் அர்ச்சகர் வெற்றிலையும் களிப்பாக்கும் எடுத்து வாயில் அதக்கிக் கொண்டிருந்தார். என்ன என்று கேட்டார். நீங்கள் சொன்னது சரி, அவள் அரசருக்கு எதிராகத்தான் புலம்புகிறாள். முற்றிலும் கேட்டாயா? முழுவதும் ஒரு வார்த்தை விடாமல் கேட்டேன். என்ன செய்ய போகிறாய்? இப்பொழுதே பிரம்மராயரிடம் போய் இவள் பேசியதை சொல்லப் போகிறேன். நல்லது, போய் வா. தொடர்ந்து கண்காணிக்க என்னுடைய மகன் இருக்கிறான். நீ எவ்வளவு சீக்கிரம் பிரம்மராயரிடம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக போ. அந்த அர்ச்சகர் சொல்ல அந்த இளைஞன் தோளில் துண்டு போட்டுக்கொண்டு கோயிலை விட்டு வெளியேறினான். பிரம்மராயரின் ஒற்றர் படைகள் இல்லாத இடமே இல்லை என்று செம்பியன் மாதேவியாருக்கு தெரியவில்லை. ராஜராஜரின் சிறப்புக்கு காரணம் பிரம்மராயர் போன்ற விசுவாசமிக்க சேனாதிபதிகள்தாம் என்பதும் அவருக்கு புரியவில்லை. அவர் உணவு அருந்தும்போது அவருக்கு அருகில் இருந்து கண்காணிக்க இன்னொரு பெண் வந்து சேர்ந்து கொண்டாள். அவளும் பிரம்மராயரின் வேவு படையை சேர்ந்தவள் என்பது செம்பியன் மாதேவிக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த வேறு எவருக்கும் தெரியவில்லை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 28. வயது முதிர்ந்த செம்பியன் மாதேவியாருக்கு எதிரே வாழை இலை விரித்து அதில் வெள்ளை வெளேர் என்ற அன்னமும் சுற்றி வெஞ்சினங்களும் கூட்டும் பரிமாறி நெய்யூற்றி சேடிகள் விலகி நின்றார்கள். செம்பியன் மாதேவியார் உணவை பார்த்து கை கூப்பினார். தொலைவில் தெரிந்த நீல வானத்தை வெறித்து பார்த்தார். என் சிவனே, காலையில் எழுந்து பூஜை முடித்து வெயில் ஏறியதும் பசிக்கிறது, கடுமையாகவே பசிக்கிறது. பசிக்கிறதே என்று நிறைய உணவு போட்டு உண்டால் பல பிரச்சனைகள் வருகின்றன. உண்ட உடனேயே மூச்சு திணறுகிறது, நெஞ்சில் வலி ஏற்படுகிறது, முதுகில் ஒரு அழுத்தம் பரவுகிறது, நல்ல கிறுகிறுப்பும் ஏற்படுகிறது.
உடம்பில் ஒரு நடுக்கம் எப்போதும் இருக்கிறது. வியர்த்து கொட்டுகிறது. சாப்பிட்டது போதும் என்று தோன்றுகிறது. போதும் என்று எழுந்தால் சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே மறுபடியும் பசிக்கிறது. வைத்தியர் வந்து நாடி பிடித்து பார்த்துவிட்டு 3 நாடிகளுமே தளர்வாக இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். உனக்கு இனி வைத்தியம் செய்ய முடியாது, உன் உடம்பு மெல்ல மெல்ல அடங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு போய்விட்டார். உடம்பு தளர்ந்து வருவது தெரிகிறது. ஆனால் மரணம் எப்போது வரும் என்றுதான் தெரியவில்லை. செம்பியன் மாதேவி பெருமூச்சு விட்டார். இலையில் உள்ள உணவை மறுபடியும் பார்த்தார். யாருக்கேனும் உணவு கொடுத்துவிட்டு சாப்பிட்டால் நல்லது என்று தோன்றியது. யாரேனும் விருந்தாளிகள் உண்டா என்று ஆவலாக சேடிகளை பார்த்து விசாரித்தார். யாரும் இல்லை அம்மா, நீங்கள் தான் முதலில் சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் சாப்பிடவில்லையா? சேடிகள் இல்லை என்று தலையசைத்தார்கள். பிறகு சொன்னார்கள், நீங்கள் சாப்பிடாமல் இங்கு வேறு யாரும் சாப்பிடுவது இல்லை அம்மா. அர்ச்சகர் கூட சாப்பிடுவதில்லை. நீங்கள் முதலில் சாப்பிடுங்கள் அம்மா. இல்லையடி, யாருக்கேனும் உணவு கொடுத்துவிட்டு சாப்பிடலாம் என்று தோன்றுகிறது. யாராவது இருக்கிறார்களா? அர்ச்சகரையாவது அழைத்து வா என்று செம்பியன் மாதேவியார் சொல்ல, அவர் சொன்ன நேரம் கோயில் வாசலுக்கு அருகே 4 வட தேசத்து பைராகிகள் உள்ளே நுழைந்தார்கள். இடுப்பில் கோவணம், முதுகில் புலித்தோல், கையில் மூங்கில் கழி, அதில் செருகப்பட்ட சூலம், வேலாயுதம், இடையில் குருவாள், ஜடாமுடி, நீண்ட தாடி, மீசை, கழுத்தெல்லாம் ருத்ராட்சங்கள், உடம்பெல்லாம் திருநீறு. அவர்களை ஒரு சேடி பெண் செம்பியன் மாதேவியிடம் அழைத்து போனாள். கோயிலில் பிரசாதம் உண்டா? பைராகிகள் பவ்யமாக கேட்டார்கள். செம்பியன் மாதேவி எழுந்து கை கூப்பினார். படியேறி வாருங்கள் என்று அழைத்தார். கைத்தட்டி சேடி பெண்ணை கூப்பிட்டார். விருந்தினர்களுக்கு என் எதிரிலேயே இலை பரிமாறுங்கள் என்றார். பைராகிகள் திரும்பி கோவில் நோக்கி வணங்கினார்கள். அங்குள்ள பெரிய கங்காளத்திலிருந்து நீர் இறைத்து முகம் கழுவி கொண்டார்கள். மண்டபம் நோக்கி போக படியேறினார்கள். சேடிகள் வழிகாட்ட 3 பக்கமும் திரை போடப்பட்டு ஒரு அறை போல மாற்றப்பட்டிருக்கும் மண்டபத்தின் தனி பகுதிக்கு போனார்கள். அங்கு செம்பியன் மாதேவியை உற்று பார்த்து ஜெய விஜயீ பவ என்று கை உயர்த்தி வாழ்த்தினார்கள். சிவோகம் என்று மண்டபம் கிடுகிடுக்க கூவினார்கள். பசிக்கிறது, அன்னம் இருக்குமா? சடங்காய் சம்பிரதாயமாய் கப்பறையை நீட்டினார்கள். வருக வருக. செம்பியன் மாதேவி இலைவிட்டு எழுந்து தள்ளாடி தூண் பிடித்து கொண்டு பிறகு சேடிகள் துணையோடு நடந்து குனிந்து அவர்களின் கால்களை தொட்டார். அவர்களுடைய ருத்ராட்சங்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். அவர்கள் விபூதி எடுத்து அவர் தலையில் தடவினார்கள், நெற்றியில் பூசினார்கள். ஒருவன் சட்டென்று முதுகு பக்கம் துணியை விலக்கி பரபரவென்று விபூதியை முதுகில் தேய்த்தான். தன் வலது கையை செம்பியன் மாதேவியின் இடது கையோடு கோர்த்து கொண்டான். உற்று அவரை பார்த்தான். செம்பியன் மாதேவிக்கு அந்த செய்கைகள் விசித்திரமாக இருந்தன. என்ன என்பது போல அவனை உற்று பார்த்தார்.
உடல் நலம் சரியில்லையா? அவன் வடமொழியில் கேட்டான். ஆம் என்று செம்பியன் மாதேவி தலையசைத்தார். இன்னும் சில நொடிகளில் சரியாகிவிடும். அவன் இடக்கையில் விபூதியை எடுத்து சிறிது நேரம் நெஞ்சில் வைத்து கொண்டான். தலைக்கு அருகே வைத்து வேகமாக ஊதினான். விபூதி பறந்து நாலா பக்கமும் பரவியது. செம்பியன் மாதேவியை அவரது இடுப்பில் கை வைத்து அழுத்தி நிமிர்த்தினான். நிமிர்ந்து நில்லுங்கள், ஆழ்ந்து சுவாசியுங்கள் என்று வடமொழியில் கட்டளையிட்டான். செம்பியன் மாதேவியும் அவ்விதமே செய்தார். இப்போது இருமுங்கள் என்று கால் கட்டை விரலை மிதித்து கொண்டான். செம்பியன் மாதேவி மெல்ல இருமினார். வேகமாக இருமுங்கள் மறுபடியும் சொன்னான். செம்பியன் மாதேவி மறுபடியும் இரும நெஞ்சுக்குள் சட்டென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. எல்லாம் சரியாகிவிட்டது போல ஒரு தோற்றம் ஏற்பட்டது. வாய் வழியே காற்று குபுக்கென்று ஏப்பமாக வெளியேறியது. உட்காருங்கள் என்று அவருடைய இலை காண்பித்தான். அவரும் உட்கார்ந்து கொண்டார். அவர்களுக்கும் உணவு பரிமாறப்பட்டது. அருகே சூலத்தையும் வேலாயுதத்தையும் வைத்துவிட்டு அவர்கள் இடையறாது சில மந்திரம் ஜபித்தார்கள். புத்தூருக்கு நெய் போடப்பட்டு சாப்பிடுங்கள் என்று சேடிகள் கை காட்ட அவர்கள் திரும்பி செம்பியன் மாதேவியை பார்த்தார்கள். செம்பியன் மாதேவி இரண்டு கைகளையும் குவித்து சிவனடியார்கள் சாப்பிட வேண்டும் என்று தமிழில் சொன்னார். நல்லது நல்லது என்று அவர்கள் கொச்சை தமிழில் சொன்னார்கள். பிறகு சாப்பிட துவங்கினார்கள். முதல் கவளம் உண்ட பிறகு செம்பியன் மாதேவியை நோக்கி ஆகட்டும் என்று கை காட்டினார்கள். செம்பியன் மாதேவியும் உணவு உண்ண துவங்கினார். இப்போது அவருக்கு பசி அதிகம் இருந்தது. உண்ணும் போது எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. உணவு நன்றாக பிசையப்பட்டு பற்களால் அரையப்பட்டு சுகமாய் வயிற்றுக்குள் இறங்கியது. இன்னும் சிறிது கீரை கூட்டு சேர்த்து பிறகு தயிர் சேர்த்து திருப்தியாக செம்பியன் மாதேவி சாப்பிட்டார். வெகு நாட்களுக்கு பிறகு நன்கு உண்கிறேன் ஐயா என்று அவர்களை பார்த்து சொன்னார். அவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். பிறகு கை கழுவிக்கொண்டு வாய் கொப்பளித்தார்கள். செம்பியன் மாதேவி வெற்றிலையும் பாக்கும் நீட்ட வாங்கி கல்லால் அடித்து நசுக்கி வாயில் அதக்கி கொண்டார்கள். அவர்கள் பையிலிருந்து கசக்கிய இலையை எடுத்து முகர்ந்து இன்னும் கசக்கி அதையும் வாயில் அதக்கி கொண்டார்கள். பலமான ஏப்பம் விட்டார்கள். மிக்க நன்றி என்று ஆசீர்வதித்தார்கள். சேடி பெண்களும் சாப்பிடலாமே என்றார்கள். செம்பியன் மாதேவி சேடி பெண்களை சாப்பிட போகும்படி சொல்ல அவர்கள் அங்கிருந்து அகன்றார்கள். பைராகிகளில் ஒருவன் எழுந்து திரையின் ஒரு பக்கம் போய் நின்று கொண்டான். இன்னும் ஒருவன் எழுந்து திரையின் இன்னொரு பக்கம் போய் நின்று கொண்டான். மூன்றாம் அவன் எழுந்து திரையின் பின்பக்கம் போனான். அவர்கள் நிற்பதை பார்த்தால் செம்பியன் மாதேவியையும் அவருக்கு எதிரே இருந்தவனையும் தனித்துவிட்டு வேறு எவரும் அருகில் வராத வண்ணம் காவல் இருப்பது போல் இருந்தது. செம்பியன் மாதேவி வியப்போடு எதிரே இருக்கிறவனை பார்த்து அவனிடம் என்ன என்று தமிழில் கேட்டார். அவன் செம்பியன் மாதேவியையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் கேட்பது விளங்கவில்லையா? உங்களுக்கு என்ன வேண்டும்? வடமொழியில் தட்டு தடுமாறி செம்பியன் மாதேவி கேட்டார்.
என்னை தெரியவில்லையா மகாராணி? எதிரே அமர்ந்திருந்தவன் தமிழில் பேசி கை கூப்பினான். செம்பியன் மாதேவியை மகாராணி என்று இப்போது யாரும் கூப்பிடுவதில்லை. அவர் மகாராணியாக இருந்த காலங்கள் முடிந்துவிட்டன. யார் இப்போது நம்மை மகாராணி என்று கூப்பிடுவது? செம்பியன் மாதேவி கண்களை சுருக்கி கொண்டு உற்று பார்த்தார். அவன் ஜடாமுடியை அவிழ்த்து அசைத்து பின்பக்கம் நகர்த்தினான். வழுக்கை தலை தெரிந்தது. முகத்திலிருந்து தாடியையும் மீசையையும் களைந்தான். வேறு முகம் வெளிப்பட்டது. நான் மலையனூரான், ரவிதாசனுடைய கடைசி தம்பி மலையனூரான். என்னை மறந்துவிட்டதா மகாராணி? மலையரூனான் சாம்பானை உங்களால் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியவில்லையா? உங்கள் மகன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்த முதல் 5 வருடங்களில் அந்த கடினமான காலங்களில் நான் உங்களுக்கு மெய்க்காவலனாக இருந்தேனே, ஞாபகம் இருக்கிறதா? ஆதித்த கரிகாலனை கொன்றது யார் என்று எல்லோரும் எல்லோரையும் சந்தேகப்பட்ட காலத்தில் உங்களையும் உங்கள் மகனையும் சுற்றி 600 பேர் கொண்ட ஒரு சிறு படை எப்பொழுதும் எதற்கும் தயாராகி இருந்ததே, அது ஞாபகம் இருக்கிறதா? அரண்மனையிலேயே அடங்கி இருக்க முடியாது, சோழ தேசம் முழுவதும் வலம் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பிய போது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப சோழ தேசத்தின் எல்லா தலங்களுக்கும் உங்களோடு படை நடத்தி உங்களுக்கு பாதுகாப்பாக இந்த மலையனூரான் வந்தானே, நினைவிருக்கிறதா? சற்று பெருத்து விட்டேன், முகமும் மாறிவிட்டது. ஏகப்பட்ட மன உளைச்சல்களால் உடம்பு நிறம் மங்கிவிட்டது. கிட்டத்தட்ட 34 வருடங்களுக்கு முன்பு நான் 20 வயது இளைஞனாக இருந்தபோது உங்களுக்கு அருகே மெய்க்காவலனாக நியமிக்கப்பட்டேன். உங்கள் மீது தூசு கூட படாமல் பாதுகாத்தேன். என் அனுமதி இல்லாமல் நீங்கள் எங்கும் நகர்ந்ததில்லை. சாம்பா சாம்பா என்று ஒரு நாளைக்கு 100 முறையேனும் என்னை அழைத்து தூக்கத்தில் கூட நீங்கள் சாம்பா என்று என்னை கூப்பிடுவதை நான் கேட்டிருக்கிறேன். என்னை நினைவிருக்கிறதா மகாராணியாரே? மிகவும் வாஞ்சியோடு குரல் தாழ்த்தி எதிரே இருந்த பைராகி பேசினான். செம்பியன் மாதேவிக்கு வயிறு பிசைந்து மார்பு அடைத்து படபடப்பாகி மெல்ல தலையாட்டினார். பிறகு தள்ளாடி தலையை பிடித்து கொண்டார். என்ன செய்கிறது மகாராணி? இல்லை, உடல் நலம் சரியாக இல்லை. சிறிது அதிர்ச்சி கூட எனக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்கிறது. எதனால் என்று தெரியவில்லை. மலையனூரான் என்கிற சாம்பான் மகாராணியின் அருகே நகர்ந்து அவரது இடது கையை எடுத்து சில வினாடிகள் நாடி பார்த்தான். மெல்ல கீழ் இறக்கினான். தன் இடுப்பில் உள்ள சுருக்கு பையிலிருந்து பச்சிலையை எடுத்து நசுக்கி உருண்டையாக்கினான். இதை வாயில் போட்டுக்கொள்ளுங்கள் மகாராணி என்று சுண்டைக்காயை விட சிறிய உருண்டையை அவர் கையில் கொடுத்தான். செம்பியன் மாதேவி பயத்தோடு அவனை பார்த்தார். ஒன்றும் கவலைப்படாதீர்கள். இன்றைக்கும் இந்த சாம்பான் மகாராணியின் மெய்க்காவலன்தான். உங்கள் உடம்புக்கு ஒரு கெடுதி என்றால் என்னால் அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியாது. உங்கள் உயிர் உள்ளவரை காப்பேன் என்று அன்று சத்தியம் செய்தேனே, அந்த சத்தியம் இன்னும் என் மனதை விட்டு நீங்காமல் இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். இது மருந்து, நல்ல மருந்து. உங்கள் படபடப்பை குறைக்கும். சாப்பிடுங்கள். செம்பியன் மாதேவி அந்த உருண்டையை சடக்கென்று வாயில் போட்டுக்கொண்டார்.
பல்லுக்கு கீழே அதக்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சாம்பான் செய்து காண்பிக்க அவ்விதமே அதக்கி வைத்து கொண்டார். அந்த உருண்டையிலிருந்து சுகமான உணர்வு பரவி வாய்க்குள் புகுந்து வாயிலிருந்து நெஞ்சுக்குள் இறங்கி நெஞ்சிலிருந்து வயிற்றில் பரவி வயிற்றிலிருந்து உடம்பு முழுவதும் விகசித்தது. அப்படியே சாய்ந்து கொள்ள வேண்டும் போல தோன்றியது. நன்றாக இருக்கிறதே, என்ன மருந்து இது? உற்சாகமாக கேட்டார் செம்பியன் மாதேவி. அது இருக்கட்டும், நீங்கள் ஏன் இப்படி நாடோடியாக மாறிவிட்டீர்கள்? சாம்பான் மறுபடியும் அடிக்குரலில் கேட்டான். ஏன் இப்படி எல்லோரையும் வளர விட்டுவிட்டீர்கள்? ராஜராஜரை உங்கள் பிடிக்குள் வைத்திருப்பீர்கள் என்று நான் நினைத்தேன். முற்றிலும் நகர்ந்து போய் யார் எப்படி போனால் என்ன என்று ஏன் மௌனமாகிவிட்டீர்கள்? ஊரும் உறவும் சேர்ந்து ஏமாற்றி உங்களை ஒரு ஓரமாக உட்கார வைத்திருக்கிறது. ஏன் கோபமுற்று இருக்கிறீர்கள்? சிவத்தொண்டு என்று உங்களை நீங்களே ஏன் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள்? எங்கும் இருக்க பிடிக்காமல் ஏன் இப்படி பணக்கார பிச்சைக்காரியாய் அலைகிறீர்கள்? மக்களை சந்தித்து நியாயம் கேட்கப் போகிறேன் என்றுதானே களமிறங்கினீர்கள். நீங்கள் யாரையும் சந்தித்ததாக எனக்கு தெரியவில்லை. செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்களை கற்றளியாக மாற்றுகின்ற வேலையை செய்ய போகிறேன் என்று ஆரம்பித்து தனக்குத்தானே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதாய் கேள்விப்படுகிறேன். நீங்கள் மக்களை சந்திக்கவில்லையா? அல்லது மக்கள் உங்களை சந்திக்கவில்லையா? அல்லது நீங்களும் மக்களும் சந்திக்கா வண்ணம் யாரேனும் நடுவே புகுந்து குழப்பம் ஏற்படுத்தியிருக்கிறார்களா? மதுராந்தகர் பதவி இறங்கியதும் ராஜராஜர் பதவி ஏற்றதும் நீங்கள் எடுத்த சில முடிவுகள் கண்டு உங்களால் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நாங்கள் நம்பினோம். இல்லை, உங்களுக்காக நாயாய் உழைத்த நாங்கள் எந்த பலனும் காணவில்லை. உங்களுக்காக உயிரையும் தியாகம் செய்து நாங்கள் செய்த அத்தனை வேலைகளும் வித்தைகளும் விழலுக்கு இறைத்த நீராக போய்விட்டதே. மதுராந்தகர் என்கிற உத்தம சோழரும் எங்களை கைவிட்டார். உத்தம சோழரின் மகன் மதுராந்தக கண்டராதித்தரும் எங்களை கைவிட்டார். நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்று நாங்கள் காத்திருந்தோம். நீங்களும் எங்களை புறக்கணித்து விட்டீர்கள் மகாராணியாரே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? சாம்பான் விழிகளை குத்திட்டு மகாராணியை உறுத்து பார்த்து பேசினான். அவன் கண்களில் நீர் கட்டியது, குரலும் நடுங்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.